வணக்கம் அன்பு நண்பர்களே. நடிகர் vijay என்னதான் பிளான் வச்சிருக்கிறாரு? திமுக அணிலையும் அவர் இல்ல, அதிமுக அணிலையும் இல்ல. தொடர்ந்து திமுகவை கடுமையா விமர்சிக்கிறாரு, அதிமுகவை விமர்சிக்க மாட்டாரு. இதனாலேயே அதிமுக பிஜேபி அலையன்ஸ்குள்ள vijay போறாரு அப்படின்னு நேற்று தினமலர் ஒரு செய்தி கூட எழுதியிருந்தாங்க. ரொம்ப பரபரப்பா தமிழக அரசியல் களத்துல அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள vijay போவாரா அப்படின்னு அவருடைய டிமாண்ட் என்ன அப்படின்னா நேற்று பேசு பொருளாக இருந்துச்சு. ஆனா vijay கிட்ட நான் ஒரு பத்திரிகையாளரா தொடர்ந்து நம்முடைய சேனல் வழியா பேசிட்டு இருக்கேன். vijay திமுக இருக்கக்கூடிய அணிலையும் அதிமுக இருக்கக்கூடிய அணிலையும் சேரவே மாட்டார், பாஜக இருக்கக்கூடிய அணிலையும் சேர மாட்டார். அந்த வகையில சோ விஜயனுடைய அரசியல் கணக்கு என்ன அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி vijay கிட்ட பிளான் 350 அப்படிங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தை அவருடைய ரசிகர்கள் செயல்படுத்திட்டாங்கன்னா vijay பெரிய அரசியல் கொம்புல ஒரு உச்சாணி கொம்புலையே ஏறிடுவாரு அப்படின்னு தான் vijay யூகிக்கிறார். அது என்ன பிளான் 350? அந்த பிளான் 350யோட செயலம்சம் என்னென்ன, என்ன வகையான பயிற்சிகள் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் வந்து அந்த தொண்டர்களுக்கு அறிவுறுத்திருக்காங்க, பிளான் 350னா என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாட்டை விக்கிரவாண்டியில நடத்தின நடிகர் vijay அப்பவே கூட்டணி ஆட்சிக்கு தயார், யாரா இருந்தாலும் என்னுடைய தலைமையை ஏத்துக்கிறவங்க கூட்டணிக்குள்ள வரலாம் அப்படிங்கக்கூடிய தொனியில பேசியிருந்தார். சமீபத்துல கூட அவர் தொடர்ச்சியா கூட்டணி ஆட்சியை வலியுறுத்தி பேசிட்டு வர்றார். ஆனா அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்தவரை ஏற்கனவே மத்திக்கு மோடினும் மாநிலத்துல edappadipalanisamy டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அமித்ஷாவே அதை அறிவிச்சுட்டு போயிட்டார். சோ புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய vijay தன்னுடைய தேர்தல் பலத்தை காட்டாத வரைக்கும் அவரை முன்னிலைப்படுத்துறதுக்கு அதிமுகவும் விரும்ப மாட்டாங்க. இந்த நேரத்துலதான் vijay என்ன நினைக்கிறாருன்னா, திமுக அதிமுக இல்லாத ஒரு அணிதான் நம்ம அணி, அதுல விசிகா வரணும்னு எதிர்பார்த்தோம், அது நடக்கல, வேற வேற கட்சிகள் வரணும்னு எதிர்பார்க்கிறோம், ஏதாவது வரும், வந்தா சரி, வரலன்னா இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டுக்குள்ள vijay கட்சியினரும் விஜயும் வந்திருக்காங்க. அந்த நேரத்துலதான் பிளான் 350 சொல்றாங்க. அது என்ன பிளான் 350 அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது தமிழ்நாட்டுல மொத்தம் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்களோட எண்ணிக்கை. அது என்ன வாக்குச்சாவடி மையங்கள்னா, நீங்க ஓட்டு போட உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு ஓட்டு மையத்துக்கு போவீங்க. அங்க பூத் பூத்தா பிரிச்சிருப்பாங்க. 142வது வார்டுக்கு இது, 143வது மையம் இது, 144வது மையம் இதுன்னு ஒரு ஸ்கூல் இருக்குன்னா ஒரே ஸ்கூலுக்குள்ள 2-3 பூத் அமைச்சிருப்பாங்க உள்ள உள்ள. அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மொத்த வாக்குச்சாவடி மையங்களோட எண்ணிக்கை 69,000, 69,000 சில்லற, நம்ம 69,000 எடுத்துக்குவோம். இதுல வழக்கமா அந்த 69,000 பூத்துக்கும் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் அமைக்கணும்ல, அந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து இது வரைக்குமே தமிழ்நாட்டு அரசியல் களத்துல திமுகவும் அதிமுகவும் மட்டும்தான் ஒவ்வொரு ஊர்லயுமே பூத் கமிட்டி அமைச்சிருப்பாங்க. மற்றவங்களால அமைக்க முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் வந்து பாஜக அப்படின்னு எடுத்துக்கிட்டா பாஜகவும் மத்தியில ஆளும் திறனுள்ள ஒரு ஆளுங்கட்சி தான். அவங்களால ஏன் அமைக்க முடியாதுன்னா, ஒரு பகுதியில முஸ்லீம் ஏரியாக்களா இருக்கலாம், அல்லது ஒரு கடற்கரை கிராமம், சிறுபான்மையினர் அதிகமாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வசிக்கக்கூடிய முற்றிலுமா இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை கிராமம் இருக்கலாம், அங்கெல்லாம் அவங்களால பூத் கமிட்டி அமைக்க முடியாது. அதே மாதிரி காங்கிரஸுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா காங்கிரசுடைய கோட்டையா இருக்கக்கூடிய குமரி மாவட்டத்துல குளச்சல், கிள்ளியூர், விளவங்கோடு மாதிரியான தொகுதிகளில் மற்ற திராவிட கட்சிகளே தடுமாறும் காங்கிரஸ் பூத் கமிட்டி அமைச்சிருவாங்க. ஆனா இதே இது நேரடியா வந்து நீங்க காங்கிரஸ் வந்து சில மாவட்டங்கள்ல எடுத்துக்கிட்டா பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. இதுதான் பெரிய கட்சிகளோட நிலைமை. நாம் தமிழர் கட்சிக்கே கூட இன்னைக்கு இளைஞர்கள் பலம் இருந்தாலும் கூட அவர்களால கூட எல்லா ஊர்லயும் பூத் கமிட்டி அமைச்சிட முடியாது. சோ தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பொறுத்தவரை முழுக்க பூத் கமிட்டி கட்டமைப்புகளை வைத்திருக்கக்கூடிய கட்சி ரெண்டே ரெண்டு கட்சி தான். ஒன்னு திமுக, இன்னொன்னு அண்ணா திமுக. இந்த நிலையில தான் நடிகர் vijay பூத் கமிட்டியில தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு பூத்துக்கு 10 பேர் கொண்ட ஒரு பொறுப்பாளர்களை நியமிக்கிறார். இங்கதான் 350 பிளான் வருது. ஒரு பூத்துக்கு 10 பேர் அப்படின்னா 69,000 பூத்துக்கு நடிகர் vijay கட்சியில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மட்டும், நான் சொல்றது பூத் கமிட்டியில ஒரு வார்டுல இருக்கக்கூடிய 10 10 பேரை வச்சாலே 6,90,000 பேர் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் மட்டும் இருக்காங்க. கட்சியினுடைய நிர்வாகிகளை விட்டுருங்க, மாவட்ட செயலாளர், மாவட்ட இணைச் செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் கழக செயலாளர், கிளைக்கழக செயலாளர் எல்லாரையும் விட்டுருங்க. கட்சியில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மட்டும் 6,90,000 பேர் வருவாங்க. இதுலதான் அடுத்த ட்விஸ்ட் வர. ஒரு ஒரு 10 10 பேர் வைத்து 6,90,000 பேர் இருக்காங்கல்ல, இவங்க வெறும் 50 ஓட்டு மட்டும் இவங்க பூத்துல வாங்கி கொடுத்தா வெறும் 50 ஓட்டு. அந்த 50 ஓட்டுங்கிறது 10 பேர் இருக்காங்கன்னா அவங்க குடும்ப ஓட்டு தான், வேற எதுவும் நான் சொல்லல. ஒரு ஆளுக்கு ஒரு 5 ஓட்டு 4 ஓட்டு அப்படி விழுந்தாலே கிட்டத்தட்ட 10 5 50 ஓட்டு ஆயிருது. இந்த 50 ஓட்டுகள் விழுந்தாலே இந்த 6,90,000 ஓட்டை ஒரு 7 லட்சம் ஓட்டு ஐந்தால பெருக்குனீங்கன்னா 35 லட்சம் ஓட்டு இன்னைக்கே அட் பிரசண்டா இந்த நொடியில தேர்தல் நடந்தா கூட குறைந்தபட்சம் 35 லட்சம் ஓட்டு எடுக்க முடியும். ஏன்னா சில வார்டுகள்ல 900 ஓட்டு இருக்கும், விஜய்க்கு 50 ஓட்டு தான் உள்ள நம்ம சொல்லிட முடியாது. அவர் இன்னும் களத்துக்கு வரல, கிரவுண்ட்ல வரல, பேச ஆரம்பிக்கல, மக்களை சந்திக்கல, இன்னும் ஊர் ஊரா போகல. இப்பதான் கோயம்புத்தூர் போயிருக்காரு, அடுத்து திருநெல்வேலியில நடக்க போதுங்கிறாங்க, மே மாசம் 15ஆம் தேதி தகவல் வருது. சோ இப்படி எல்லாம் செய்கிற பொழுது ஒன்றொன்றாக களத்தில் இறங்குகிற பொழுது இந்த கணக்கள் மாறலாம், கூடலாம், ஓட்டு கூடலாம். ஆனா விஜயிடம் ஒரு அரசியல் கணக்கு இருக்கு, அதுதான் பிளான் 350. அது என்ன பிளான் 350னா, இந்த மேஜிக் நடந்ததுன்னா vijay சொல்லக்கூடிய விஷயங்கள் பலிக்கலாம். ஆனா அந்த மேஜிக் நடக்கிறது அவ்வளவு சாதாரண சாமானிய விஷயமே கிடையாது. அப்ப அந்த மேஜிக்கினுடைய வார்த்தை எண்ணு தான் 350. அது என்ன 350னா, அதிகபட்சமா தமிழ்நாட்டுல ஒரு பூத் இருக்குன்னா அந்த பூத்துல 900 வாக்கள் வரையும் குறைந்தபட்சம் இருக்கும். அதிகபட்சமா வந்து 900 1000 வாக்கள் தான் இருக்கும் ஒரு வாக்குச்சாவடி மையத்துல. சில பூத்துகள்ல வெறும் 300 ஓட்டே இருக்கக்கூடிய பூத்துகள்லாம் கூட இருக்கு. இப்ப மலை கிராமங்கள் எடுத்துக்கலாம் நீங்க, டிரைபல் வில்லேஜர்கள் வெறும் 40 ஓட்டுக்காக ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய வலிமையா தான் 40 ஓட்டு 30 ஓட்டு தான் இருக்கும். ஆனா 4 ஆபீசர்ஸ் கிட்டத்தட்ட பல மணி நேரம் டிராவல் பண்ணி அந்த பூத்தை போய் அடைவாங்க. இப்படியெல்லாம் கூட இருக்கும். சோ ஆனா இங்க வந்து நம்ம ஒரு 900 ஓட்டு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட 4 முனை போட்டி அப்படிங்கிறத தங்களுக்கு சாதகமா மாத்தணும் அப்படின்னு vijay வியூகம் வைக்கிறார். எப்படியும் நாம் தமிழர் கட்சி தனியா நிற்பாங்க, நம்மளோட வந்தாலும் வராட்டாலும் அது அவருடைய சாய்ஸ், வந்தால் வரவேற்றுக் கொள்வோம், ஏற்றுக்கொள்வோம், வராவிட்டாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டுக்குள்ள இருக்காங்க vijay கட்சியில. சோ அந்த வகையில பார்த்தா 4 முனை போட்டினா திமுக அணி 1, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி 1 2, அப்புறம் நாம் தமிழர் கட்சியினுடைய அணி 3, விஜயனுடைய அணி vijay சார்பில் நிற்கக்கூடியவர்கள் 4 வேணை போட்டி அப்படின்னு வச்சுக்கிட்டா vijay கட்சியில இருந்து மிக முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு வார்டுக்கு ஒரு பூத்துக்கு 900 ஓட்டு பதிவாகுதுன்னா அதுல நம்ம லீட் பண்ணணும் அப்படின்னா திமுக ஒரு 300 ஓட்டு எடுக்கட்டும், அதிமுக ஒரு 300 ஓட்டு எடுக்கணும், ரெண்டு அலையன்ஸ் எடுக்கட்டும். நம்மளுடைய இலக்கு ஒவ்வொரு பூத்துலையும் 350 ஓட்டு எடுக்கணும். இது வந்து ஒரு சாதாரணமா சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பூத்துலையும் வரணும், கடைக்கோடி மாவட்டமான கன்னியாகுமரியிலையும் வரணும், திருநெல்வேலிலையும் வரணும். ஒவ்வொரு பூத்துலையும் 10 10 பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு வேலையை அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலம் முழுவதும் 350 வாக்குகளை தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி திருப்புறது. இது சாத்தியமா அப்படின்னா திமுக அதிமுக தான் இன்னைக்கு வந்து ஓட்டுல பேங்க்ல ரொம்ப வலிமையா இருக்காங்க. vijay கட்சியில தேர்தல் நேரத்துல பணம் செலவு பண்ணுவாங்களான்னு நமக்கு தெரியாது. சோ அதையெல்லாம் மீறி 350 பேரை ஊர்ல கரண்ட் இல்லைன்னா போய் பாரு, வீட்டுல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா போய் தீரு, அவங்களுக்கு ஏதாவது கோரிக்கைகள் இருக்குன்னா அதை நிறைவேற்றுங்க, கட்சியினுடைய வழக்கறிஞரை நீ போய் களத்துல போய் கிரவுண்ட் ஆடுங்க, ஊர்ல போய் அடிக்கடி மெடிக்கல் கேம்ப் நடத்துங்கன்னு பல வகையான அறிவுரைகளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தொடர்ந்து அவருடைய கட்சியினருக்கு, நிர்வாகிகளுக்கு, தொண்டர்களுக்கு, பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கு ஆலோசனைகளை சொல்லி வர்றாரு. இதைத்தான் அவர் அந்த கோயம்புத்தூர் மாநாட்டில் கூட பேசியிருந்தாரு, நம்ம பார்த்தோம். அந்த 350 அப்படிங்கிறது அவங்களுடைய இலக்கு. மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி அதுதான். ஒவ்வொரு பூத்திலும் 350 ஓட்டை எடுத்துட்டா ஒவ்வொரு தொகுதியிலுமே 350 ஓட்டு ஒவ்வொரு பூத்துல வரும்போது அந்த கட்சி லீடிங் பண்ணக்கூடிய கட்சியை வந்துரும், வெற்றியே நம்ம பக்கம் வந்துரும், ஆட்சியே வந்துரும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே வந்து கிரவுண்ட்ல ஒவ்வொரு பூத்துலயும் 350 ஓட்டு எடுக்கணும். அது vijay அப்படின்னு சொன்னா அந்த மாசால 350 ஓட்டு விழும் அப்படின்னு vijay நம்புறானா, விஜயோட இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா நம்புறாங்க, புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் நம்புறாங்க. அப்ப கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ், அவன் அளவுக்கு அதிகமா நேரத்தை செலவு பண்ணி உழைக்கணும், அளவுக்கு அதிகமா உழைக்கணும். அந்த உழைப்பு மட்டும்தான் வெற்றியை தேடித்தரும். அந்த உழைப்பை வந்து செலுத்த முடியுமா? அப்படி இவர்கள் நினைப்பது போல 350 வாட்டுகளை ஒவ்வொரு பூத்திலும் ஒரு அறிமுகமான புதிய கட்சி, முதல் முறையாக தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு மக்கள் வாரி வழங்கி விடுவார்களா என்பதையெல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். நம்மை பொறுத்தவரை இது vijay மனதில் இருக்கக்கூடிய ஒரு வியூகம், தமிழக வெற்றி கழகம் அமைத்திருக்கக்கூடிய ஒரு வியூகம். பார்க்கலாம் அவர்களுடைய வியூகம் சக்கர வியூகம் பலிக்கிறதா அல்லது எப்படி எடுபட போகிறது என்பதை இனியொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.